ஒரு நாள் அபிமன்யுவின் இல்லத்துக்கு ஒரு முனிவர் வருகிறார். அவரை உத்தராவும் அபிமன்யுவும் மரியாதையுடன் வரவேற்கிறார்கள். அப்போது முனிவர் உத்தராவுக்கு ஒரு அதிசய கண்ணாடி பரிசாக வழங்குகிறார். இந்த கண்ணாடி முகத்தை அல்ல, மனதில் இருப்பவரையே காட்டும். உத்தரா பார்த்தபோது கண்ணாடியில் தோன்றியது அபிமன்யுவின் முகம். அதைப் பார்த்த அபிமன்யு மகிழ்ச்சியில் மலர்கிறான். பின்னர் அபிமன்யு பார்த்தபோது அதில் தோன்றியது உத்தராவே. இருவரின் மனம் ஒன்றுபட்ட பாசம் அதில் தெரிந்தது. அந்த நேரத்தில் பகவான் கிருஷ்ணர் அங்கு வருகிறார். அபிமன்யு சிரித்தபடி சொல்கிறான், மாத்ருகே, நீங்கள் யாரை நினைக்கிறீர்களோ அவர் தெரியும் பாருங்கள். கிருஷ்ணர் கண்ணாடியை பார்த்தார். அதிர்ச்சி! அதில் தோன்றியது ருக்மிணி, சத்யபாமா, ராதை அல்ல, சகுனி. அனைவரும் அதிர்ச்சி. அபிமன்யு நடுங்கியபடி கேட்கிறான், மாத்ருகே, இது எப்படி? கிருஷ்ணர் மெதுவாக சிரித்தார். என் பக்தர்கள் தேவையான சமயத்தில் மட்டும் என்னை நினைக்கிறார்கள். ஆனால் சகுனி என்னை கொல்வதற்காக நாள் முழுவதும் இரவும் பகலும் என்னையே நினைக்கிறான். யார் அதிகமாக மனதை செலுத்துகிறார்களோ அவர்களையே மனக்கண்ணாடி காட்டும்.